வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபகத வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியலிருந்து மூன்றாவது முறையாக நடிகர் மாற்றப்பட்டிருக்காரு. என்ன சீரியல், யார் அந்த நடிகர்னு முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் இந்த வாரத்துக்கான நம்பர் ஒன் சீரியலாக இருக்கிற சீரியல் தான் sandhya ragam சீரியல். இந்த சீரியல் ஐந்து புள்ளி ஆறு டிஆர்பி ரேட்டிங் பெற்று ஜீ தமிழில் நம்பர் ஒன் சீரியலாக இருக்குது. sandhya ragam சீரியலில் தான் இப்போது முக்கியமான நடிகர் மாற்றப்பட்டிருக்காரு. அவர் யாருன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sandhya ragam சீரியலில் karthik கதாபாத்திரத்தை ஆரம்பத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் விநாயக் அவர்கள். அவரிலிருந்து மாற்றப்பட்டவர் தான் நவீன் கே tamil அவர்கள். karthik ரோலில் நவீன் tamil அவர்கள் ரொம்பவும் சூப்பராக தான் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் இப்போது karthik கதாபாத்திரத்திலிருந்து நவீன் tamil அவர்களும் விலகியிருக்காரு. இவர் சில தனிப்பட்ட காரணங்களால் விலகினதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த நிலையில் karthik ரோலில் யார் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் அஸ்வின் கண்ணன் அவர்கள் இனி karthik ரோலில் நடிக்க போகிறாருன்ற தகவல் இப்போது அஃபீஷியலாக வெளியே இருக்குது. மீனாட்சி பொண்ணுங்க, கன்னத்தில் முத்தமிட்டால், ராஜாராணி டூன்னு பல சீரியல்களில் நடித்தவர் தான் அஸ்வின் கண்ணன் அவர்கள். ரொம்பவும் சூப்பராக நடிக்கக்கூடியவர். இவர் தான் sandhya ragam சீரியலில் இனி karthik கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாரு. அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.